வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் nobel சாதனையாளர்கள் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது Niels Bohr. Stable orbit model என்ற ஒரு அற்புதமான அணு மாதிரியை உருவாக்கியவர். இது குறித்து நம்முடன் விவாதிக்க இரண்டு மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை அறிமுகம் செய்து
வணக்கம் சார், என் பேர் எம் பஷிதா. நான் வந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
வணக்கம் சார், என் பேர் சீச்சா, நான் லெவன்த் படிக்கிறேன்.
கொள்வோம். nobel லாரஸ் பற்றி பார்த்து வருகிறோம். பல்வேறு அணு இயற்பியலாளர்கள் பற்றி அடுத்தடுத்து பார்த்து வரோம். அணு இயற்பியல் எப்படி அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர்ந்தது என்பதையும் பார்த்து வருகிறோம்.
ஜேஜே தாம்சன் வந்து பிளம் புட்டிங் மாடல் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. ரூதர்ஃபோர்ட் வந்து பிளானிட்டரி மாடல் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. நீல்ஸ் போர் எந்த மாடல் சார் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு?
நீல்ஸ் போர் அறிவித்தது STABLE ORBITS மாடல். சரியா, இது அதனுடைய அடுத்த கட்டம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ரூதர்ஃபோர்டுடைய டெவலப்மெண்ட் ஜே ஜே தாம்சன் மாடலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்தது. அவர் வந்து பிளானட்ரி மாடல் அப்படிங்கிறத சொல்லும்போது அது ஒரு பேஸாகவே மாறிடுச்சு. இன்றைக்கு வரைக்கும் அணு மாதிரியில் அந்த பிளானட்ரி மாடல் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. ஆனால் அதில் சில குறைபாடுகள் உண்டு. மிக முக்கியமாக என்னென்னா, நியூக்ளியஸை சுற்றி எலக்ட்ரான்ஸ் வருதுன்னு சொல்லாரு. பட் யூஸ்வல் ஃபிசிக்ஸ் விதிகளின்படி அப்படி எலக்ட்ரான்கள் சுற்றுவட்டு பாதையில் வரும்போது அவை கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய ஆற்றலை இழந்து மத்தியில் நியூக்ளியஸில் கீழே விழுந்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் உண்மையில் அப்படி விழுகிறது இல்லை. இப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற கேள்விக்கு ரூதர்ஃபோர்டிடம் பதில் இல்லை. ஸோ அதுக்கான பதிலை சொல்ல வந்தவர் தான் நீல்ஸ் போர். அந்த stable orbit model, Niels Bohr சொன்ன மாடல் படி எலக்ட்ரான்கள் ஒன்னொன்றுக்கும் ஒரு ஸ்பெசிஃபிக் எனர்ஜி லெவல் இருக்கும். அது அந்த லெவல்லே இருக்கிறதுனால அவை வந்து அந்த எனர்ஜியை இழந்து நியூக்ளியஸில் போய் விழக்கூடிய சூழல் வராது அப்படிங்கிற விளக்கத்தை அவர் கொடுத்தார்.
குவாண்டம் ஜம்ப் ஆஃப் எலக்ட்ரான்ஸை பற்றி நீல்ஸ் போர் என்ன டிஸ்கவர் பண்ணார் சார்?
நியூக்ளியஸை சுற்றி எலக்ட்ரான்கள் சுற்றி வருது. அப்போது ஒரு எலக்ட்ரான் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜியை எடுத்துக்கிச்சுன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, அது கொஞ்சம் நியூக்ளியஸ்ல இருந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் சுற்ற ஆரம்பிக்கும். அதே இது தன்னுடைய எனர்ஜியை லூஸ் பண்ணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் க்ளோஸராக வரும். இந்த மாதிரி அதனுடைய லெவல் ஆஃப் ஆர்பிட்ஸ் வந்து மாறும். இதை தான் குவாண்டம் ஜம்ப்ஸ் அப்படிங்கிறார். குவாண்டம் ஜம்ப் என்ற ஒரு டெக்னிக்கல் வேர்டும் அவர் தான் அறிமுகப்படுத்துறாரு. இதெல்லாம் ஃபியூச்சரில் குவாண்டம் ரிசர்ச்சுக்கு மிகப்பெரிய பங்களிப்பை செய்தது. இப்படி ஒவ்வொரு முறையும் எலக்ட்ரான்ஸ் வந்து தன்னுடைய எனர்ஜியை வெளியிடுவது, உட்கிரகிக்கிறது. இந்த ஆற்றலின் அளவுக்கு பெயர் தான் குவாண்டா. ஸோ குவாண்டா பற்றிய கான்செப்ட் தொடங் தொடங்கியது. இது அடுத்தடுத்த இயற்பியலாளர்களால் பெரிய அளவுக்கு வளர்ச்சி பெற்றது. அதுக்கான பேஸ் போட்டவர் நீல்ஸ் போர். ஒரு பக்கம் ஸ்டேபிள் ஆர்பிட் மாடல் என்ற வகையில் atom மாடல்ல ஒரு ஒரு தெளிவான பார்வையை கொடுத்தார். இன்னொரு பக்கம் எலக்ட்ரான்களுடைய சுற்றுவட்ட பாதையில் குவாண்டா, குவாண்டம் ஜம்ப்ஸ் இந்த மாதிரி ஒரு பேசிக்கான அடிப்படைகளை எடுத்து கொடுத்தார் Niels Bohr.
Nobel prize அவருக்கு எந்த இயர் சார் கொடுத்தாங்க?
Nineteen twenty two physics Nobel prize Niels போருக்கு வழங்கப்பட்டது. இது அவருடைய பங்களிப்பை அடுத்த கட்டத்துக்கு இன்னும் எடுத்து போறதுக்கு அவரை பிரபலமானவராக மாற்றிவிட்டது. இந்த nobel பரிசு வழங்கும் போது அவருக்கு வயது முப்பத்தி ஏழு தான். அதனால அடுத்தடுத்த காலகட்டங்களில் ஒரு அற்புதமான ஒரு இயற்பியல் பேராசிரியராக, நிறைய புது மாணவர்களை உருவாக்குபவராக நீல்ஸ் போர் திகழ்ந்தார்.
தியரட்டிக்கல் ஃபிசிக்ஸோட ரிசர்ச் ஃபீல்டில் அவர் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணார் சார்?
இது ஒரு முக்கியமான கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டிலேயே தியரட்டிக்கல் பிசிக்ஸ்க்காக ஒரு அற்புதமான நிறுவனத்தை அவர் உருவாக்கினார். உலகம் முழுவதும் உள்ள மிகச்சிறந்த இயற்பியலாளர்களுக்கு ஒரு அடைக்கலமாக அவர் திகழ்ந்தார். எல்லாரும் இந்த நிறுவனத்துல போய் கத்துக்கணும், தங்களுடைய ஆராய்ச்சிகளை தொடரணுங்கிற ஒரு ஆர்வம் கொழுந்து விட்டு இருந்தது. அவரிடம் பயின்ற பல மாணவர்கள் பிற்காலத்தில் nobel பரிசு பெற்றனர். அவருடைய மகன் ஆஜ் நீல்ஸ் போர் அவரும் nobel பரிசு பெற்றார்.
இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்துல வந்து ஆஹ் அ- அணு விஞ்ஞானிகளுக்கு பெரும் அழுத்தங்கள் இருந்ததாக சொல்றாங்க. நீல்ஸ் போருக்கு அப்படி எதுவும் அழுத்தங்கள் இல்லையா சார்?
நிச்சயமா இருந்தது. அந்த கிட்டத்தட்ட நைன்டீன் டுவெண்ட்டீஸ்க்கு அப்புறம் தேர்ட்டிஸ் காலகட்டத்திலாம் மிகப்பெரிய அழுத்தங்கள். அதாவது ரெண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்ததுங்கிறது ஒரு அணுகுண்டின் மூலம்தான். ஸோ அணுகுண்டை யார் தயாரிப்பது, ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளா அல்லது அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய போட்டி உருவாகும். அப்போ எல்லாருக்குமே பெஸ்ட் அணு இயற்பியலாளர்களை சேர்த்துக்கணும், கொண்டு போயிடணும் அப்படிங்கிற முயற்சி இந்த போட்டி நாடுகளுக்கு இடையிலே உருவாகுது. இப்போ நீல்ஸ் போர் எல்லாம் ஒன்று அணுகுண்டே வரக்கூடாதுன்னு நினைச்சாரு, வந்தாலும் அது வந்து அழிவுக்கு பயன்படுத்தக்கூடாது, போருக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சாரு. ஆனால் சூழல் பார்த்தீங்கன்னா நெருக்கடி மேல் நெருக்கடி. குறிப்பாக ஜெர்மன் நாட்டு இராணுவம் தேட ஆரம்பிச்சது. வேறு வழியின்றி தப்பி ஓடினார், அமெரிக்காவுக்கு தப்பி ஓடினார். அது ஒரு ஒரு மீன்பிடி படகுல வந்து தப்பி போய் அப்புறம் ஒரு மிலிட்ரி பிளேன்ல சேர்ந்து போய் யூஎஸ் போய் அடைக்கலமாறார். அந்த அளவுக்கு நெருக்கடி அவருக்கு மட்டும் இல்லை, அந்த காலகட்டத்தில் எல்லா அணு விஞ்ஞானிகளுக்குமே அப்படி ஒரு தேடல் இருந்தது, ஒரு ப்ரெஷர்ஸ் இருந்தது. அங்கே அமெரிக்கா போயிட்டு அமெரிக்காவுடைய அணு குண்டு ஆராய்ச்சியில ஒரு பகுதி பணி செய்தார். தவிர்க்க முடியாத காலகட்டம். அதே நேரத்தில் எப்படியெல்லாம் முடியுமோ ஒரு அணுகுண்டு வீசப்படக்கூடாது, மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக எவ்வளவு போராடி பார்த்தார். பல கருத்தரங்குகள் நடத்தினாரு, அந்த மாதிரி பெரிய பெரிய அதிபர்களுக்கு எழுதினாரு. இன்னும் சொல்ல போனா இந்த அணுகுண்டு ஆராய்ச்சியை அமெரிக்கா ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு முன்னோக்கி போயிட்டு இருக்குது, மச் ஃபார்வர்ட் அப்படிங்கிற லெவலுக்கு போயிடுச்சு. அப்போ நீல்ஸ் போர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த நாலேஜ் வந்து கொஞ்சம் விரிவா போயிடுச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட நாடு ஆதிக்கம் செலுத்தாது அப்படின்னு நினைக்கிறார். பர்டிகுலரா ரஷ்யா வந்து ஓரளவு மனிதாபிமானம் உள்ள நாடு, அதனால அவங்களுக்கு இது தெரிஞ்சதுன்னா இந்த டெக்னாலஜி ஒரு நெகட்டிவ் யூஸ் போகாது அப்படிங்கிற ஒரு கருத்து அவருக்கு இருந்தது. அதனாலே ரஷ்யாவுக்கும் இந்த செய்தி போகணும், இந்த தகவல் போகணும், இந்த நாலேஜ் போகணும்னு நினைச்சாரு. பட் அதனாலே பிரிட்டிஷ் பிரதமர் சர்ச்சில் போன்றவருடைய கோபத்துக்குள்ளானார். ஒரு கட்டத்துல சர்ச்சில் வந்து இவரை வந்து உளவு பார்க்கறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணார். ஸோ இந்த மாதிரி நெருக்கடிகளும் அவருக்கு அடிப்படையில் நீல்ஸ் போர் மிகச்சிறந்த அணு கோட்பாடை உருவாக்கியவர் என்றாலும் கூட அணுகுண்டை உருவாக்கக்கூடிய காலகட்டத்தில் நெருக்கடிகளுக்கு மேல் நெருக்கடி. ஆனாலும் அவரை உண்மையிலே போரற்ற ஒரு அமைதியான சமூகம் என்பதைத்தான் அவர் விரும்பினார்.
நீல் போரை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கூட கம்பேர் பண்ணலாமா? நீல் போர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட டேலண்டடா?
நல்ல கேள்வி. உண்மையில ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் பொறுத்தவரை உலகம் போற்றுகிற ஒரு மிகச்சிறந்த விஞ்ஞானி. கிட்டத்தட்ட அதே அளவு படைப்பாக்கம் கொண்டவர் தான் நீல் போர். ஒரே ஒரு வித்தியாசம், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் பொறுத்தவரை அவருக்கு நண்பர்கள் உண்டு, பட் ஒரு பெரிய சயின்டிபிக் கம்யூனிட்டியோட பேக்கிங் கிடையாது. பட் நீல் போருக்கு ஏகப்பட்ட சீடர்கள். ஏன்னா இவர் வந்து நிறைய பேரை என்கரேஜ் பண்ணி இயற்பியலாளர்கள் உருவாக்கியிருக்கிறார். ஐன்ஸ்டீன் வந்து ஒரு தனி ட்ராக், இது வந்து ஒரு டீம் ட்ராக். இதுதான் வித்தியாசம். மற்றபடி அவருடைய தனித்துவம், அவருடைய ஆற்றல் அது ஆல்மோஸ்ட் ஈக்குவல். ஒரே விஷயம், நீல் போர் வந்து டீமா உருவாக்கினார், டீமுக்கு பாடம் நடத்தினார், அவர்களை ஆராய்ச்சி பண்ண தூண்டிவிட்டு நிறைய nobel பரிசாளர்களை உருவாக்கினார். அந்த வகையில நீல் போர் வந்து ஒரு அற்புதமான விஞ்ஞானி, அமைதியை நேசித்தவர். அணு கோட்பாட்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாலும் கூட அணு ஆயுதங்கள் மனித சமூகத்துக்கு எதிராக பயன்படுத்தப்படக்கூடாது என்ற ஒரு அக்கறை கொண்டிருந்த ஒரு நல்ல விஞ்ஞானி. ஸோ இந்த மாதிரி விஞ்ஞானிகள் அறிவு மிக்கவர்களாக மட்டுமின்றி மனிதாபிமானம் மிக்கவர்களாகவும் இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தாக்கத்துக்கு ஒரு முன்மாதிரி நீல் போர். அவரை பற்றி விரிவாக தெரிந்து கொண்டோம். இன்னொரு நிகழ்ச்சியில் அடுத்த nobel சாதனையாளர் பற்றி தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.